வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்கண் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷியினுடைய சாந்தி தவம் என்கின்ற மனவளக்கலையில் இரண்டாம் நிலை தவத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், அதை பற்றி சிந்திப்போம். நாம் இன்று மூலாதாரம் எனப்படும் மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடிய இந்த சாந்தி தவத்தை பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். குண்டலினி யோக முறையில் முதல் நிலையாக இருக்கக்கூடிய இந்த மூலாதாரம் முதலாவதாக இயக்கம் பெற்று படிப்படியாக மேல்நிலைக்கு உயர வேண்டும் என்பது குண்டலினி யோகா முறையில் இருக்கக்கூடிய சில வழிகள். அருள் தந்தை அவர்கள் பல்வேறு வகையான அனுபவம் மற்றும் ஆராய்ச்சியின் மூலமாக குண்டலினி இருக்கக்கூடிய அந்த மூலாதார சக்தியை முதுகுத்தண்டின் வழியாக எழுப்பி ஆக்னியில் உயிரோட்டம் செய்கிறார். அதனாலே இது ஆக்னேய தவத்திற்கு பின்பு மூலாதார தவம் என்று இரண்டாம் நிலைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு பல்வேறு வகையான காரண காரியங்கள் இருக்கிறது. அதை பின் வரும் வீடியோக்களில் நாம் பார்க்கலாம். இப்போது இந்த மூலாதாரத்தை நன்கு இயக்கக்கூடிய இந்த சாந்தி தவத்தை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். இந்த மூலாதார தவம் அடிப்படையான இந்த மூலாதார சக்கரத்தின் தன்மைகள் என்னென்ன என்று பார்த்தால், இந்த மூலாதார சக்கரம் உடல் வலிமைக்கும் பேஸ் சக்கரா அப்படிங்கிறது போல குறிப்பிடுறாங்க. இப்போ ஒரு கட்டிடத்திற்கு எப்படி அஸ்திவாரமோ அதை போன்றுதான் நமக்கு இந்த பேசிக் சக்கரா, இந்த மூலாதார சக்கரம் என்பது அடிப்படையான ஒன்று. இந்த மூலாதார சக்கரத்தில் நம்ம இயக்கம் உயிர் சக்தியினுடைய ஆற்றலை குவிக்கிறது என்கிறார்கள். இப்போது உடலில் நாம் உயிர் சக்தியின் மூலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம், ஜீவகாந்தத்தின் மூலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த மூலாதார சக்கரத்தில் அதிகப்படியான ஆற்றல்கள் குவிக்கும் பொழுது உடல் வலிமையும் தைரியமான முடிவெடுக்கும் வல்லமையும் slow and steady and strong என்ற இயல்புடைய மனிதர்களுக்கு அனைவருக்கும் நீங்கள் பார்த்தால் அவர்கள் பாத்தீங்கன்னா ஸ்லோவா இருப்பாங்க, பட் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அண்ட் நல்லா பவர்ஃபுல்லா இருப்பாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மூலாதார சக்கரம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கலர்ல பாத்தீங்கன்னா ரெட் கலர் அந்த மூலாதார சக்கரத்துக்கு குறிப்பிடுறாங்க. நம்ம இதுல நோய் குணமாக்கும் முறைகள்ல பல்வேறு அமைப்புகளை ஈவன் பிராணிக் ஹீலிங் போன்ற பல்வேறு அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா மூலாதார சக்கரங்கள் ரொம்ப அடிப்படையா வச்சிருக்காங்க. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த மூலாதார சக்கரம் இயங்குவதால் பாத்தீங்கன்னா நம்ம உடல் ஆற்றல், அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம அன்றாட வேலைகள் சிறப்பாக செய்யறதற்கும் ஒரு பதட்டம் இல்லாத நிலையில இருக்கிறதுக்கும் உயிராற்றல் செலவில்லாம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் பேசிக்கா நம்ம உயிரை நீண்ட நாள் தக்க வைக்கிறதுக்கு இந்த மூலாதார தவங்கிறது அடிப்படை என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
சரி, இந்த மூலாதார தவம் வந்து எப்பப்பெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, இந்த மூலாதார தவம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல அதிகப்படியான ஆற்றல்கள் விரயமாகும் போது இந்த மூலாதார சக்கரம் வந்து நீங்க நல்லா மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணி பழகிட்டீங்கன்னா மூலாதார சக்கரம் உங்களுக்கு அதே செயல்பட ஆரம்பிக்கும். உதாரணத்திற்கு நீங்க வாகனத்துல பயணம் செய்யறீங்க, லாங் டிராவல் செய்றீங்க, அல்லது ஒரு அதிகப்படியான உடல் உழைப்பு செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிடுறீங்க, ஈவன் உடல்ல வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிற காலம், இந்த மாதிரி காலத்துல நீங்க மூலாதார சக்கரம் நன்கு இயக்கம் பெற்று பழக்கப்பட்டுட்டீங்கன்னா உங்களை அறியாமையே அதே இயங்கிறத உங்களால உணர முடியும். மூலாதார தவம், இந்த தவத்தை வந்து பாத்தீங்கன்னா உலக சமுதாய சேவா சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆக்னி தவம் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு பர்டிகுலர் டேஸ் வந்து உங்களை வந்து அந்த ஆக்னியில நல்லா ஃபீல் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் மூலாதார தவம் கொடுப்பாங்க. இங்க வந்து நீங்க முறையா மனவளக்கலை மன்றங்கள் உங்களை வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய அல்லது வந்து உங்களுடைய நகரங்களில் இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க போய் இந்த மூலாதார தவத்தை கற்றுக்கலாம். மேலும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல குறிப்பிடுறோம், vethathiri.edu.in போயிட்டு கூட நீங்க இதுல உங்களுடைய அட்ரஸை சர்ச் பண்ணி நீங்க மேற்கொண்ட தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மூலாதார தவம்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தொட்டோ அல்லது வந்து அடிக்கடி அந்த இடத்துல மூலாதார சக்கரம் தொடக்கூடிய இடத்துல ஆசிரியர்கிட்ட டச் வாங்கி ஆரம்பத்துல நம்ம பயிற்சி செய்யலாம். அல்லது வந்து நம்மளுடைய சுவாசம் இருக்கு பார்த்தீங்களா, சுவாசத்தை மூச்சு இழுக்கிறோம் மூச்சு விடுறோம் அப்படி இருக்கிறீங்களா, அந்த மாதிரி மூச்சை இழுக்கும் போது விடும்போது அந்த மூலாதாரத்துல எந்த இடத்துல தொட்டு நம்மளுக்கு ஆக்டிவேஷன் பண்ணாங்களோ அந்த இடத்த நம்ம கவனிக்கிறது மூலம் அந்த மூலாதாரத்தை நல்லா தூண்டிவிட முடியும். அப்புறம் காயகல்ப பயிற்சி வந்து நம்ம மனவளக்கலையில கற்றுத்தராங்க. அந்த பயிற்சியில ஒரு முறை இருக்கு, அஸ்வினி முத்திரைன்னு ஒரு முறை இருக்கு. அந்த முறையை நீங்க செய்யறதுனாலையும் இந்த மூலாதார சக்கரத்தை டியூன் அப் பண்ண முடியும். சரி, இந்த மூலாதார தவம் வந்து நான் கத்துக்கிறேன்னே வைங்க, இதுல வந்து நான் என்னென்ன விஷயம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா, பேசிக்கலி நீங்க வந்து இந்த சொசைட்டில நீங்க வந்து உங்க ஃபேமிலி அண்ட் வந்து நீங்க டெய்லியும் அன்றாட செய்யற வேலை இருக்கு பார்த்தீங்களா, இந்த வேலையில நீங்க பதட்டம் இல்லாம பதப்படப்பு இல்லாம நல்லா ஸ்ட்ராங்கா செய்ய முடியும். மூலாதாரம் உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் அண்ட் பேலன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். தென் வந்து பாத்தீங்கன்னா மூலாதார சக்கரம் வந்து அதனுடைய ஆற்றல்களை உணர்வு ரீதியா அனுபவிச்சிங்க நிறைய பல்வேறு வகையான அனுபவங்களை சொல்றாங்க. என்னுடைய அனுபவங்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மூலாதார தியானம் கற்றுக்கும் போது அதிக நேரம் அந்த பயிற்சி செய்ய முடியல, மன ஓட்டம் அதிகமா இருந்தது. ஆனா காலப்போக்கில் அந்த பயிற்சிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம செய்ய செய்ய என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா செயல்பட ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து நான் பர்டிகுலரா ஒரு நேரம் ஒதுக்கி 5 to 6 வந்து நான் வந்து இந்த மூலாதார தவம் செய்யணும்னு ஆரம்ப காலத்துல செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் நினைக்கும் போது அந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ ஈவன் நான் இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய மூலாதார சக்கரம் இயங்கிட்டு தான் இருக்கு. வாகனத்துல பயணம் செய்யும் போதோ அல்லது வந்து மகரிஷி குறிப்பிடுவாரு, இந்த மாதிரி இறந்தவர்கள் அருகில் நம்ம செல்லும் போது நம்மளுடைய உடல்ல இருந்து ஆற்றல் வெளியேறும். அந்த நேரத்துல நீங்க மூலாதார தவம் செய்யும் போது உங்க ஆற்றல் விரயமாகாம தடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பன்றி, இது போன்ற சில இறந்த உடல்கள் விலங்காக இருந்தாலும் சரி, அது பக்கத்துல போகும்போது ஆற்றல் விரயமாகும்னு சொல்றாரு. ஸோ மகரிஷியோட தத்துவத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறைவா இருக்கிறது அதிகமா இருக்கிறது எடுத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அதே மாதிரி அதிகமா பவர்ஃபுல்லா இருக்கிறது பவர் கம்மியா இருக்கிறது ரூல் பண்ணுன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து மூலாதார தவம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக் அண்ட் பவர்ஃபுல். இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் அப்படிங்கிறது வந்து ஒரு எனர்ஜைஸ். இப்போ உடம்புல நோய் வாய்ப்படுற காரணத்துக்கு அதுக்கு பேசிக்காக நம்ம கை வைக்க வேண்டிய இடம் மூலாதாரம் தான். ஸோ மூலாதாரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தி அண்ட் பவர்ஃபுல் வலிமையாக இருப்பாங்க. இந்த மூலாதாரம் தவம் வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த நேரத்தில் எப்போ வேணாலும் செய்யலாம். இது வந்து இதுக்கு வந்து கண்டிஷன்ஸே கிடையாது. இப்போ உங்கள் உடம்புல வந்து ஒரு தலை பாரமாக இருக்குது, அல்லது வந்து உடல் வலிக்குது, அல்லது காய்ச்சல் அடிக்குது, இந்த மாதிரி சூழல்ல கூட நீங்கள் மூலாதாரம் தவம் செய்யலாம். ஆனால் பர்டிகுலர் இப்போ தலை பாரமாக இருக்கிறப்போ ஆக்னி தவம் செய்ய சொல்ல மாட்டாங்க, துரியம் செய்ய சொல்ல மாட்டாங்க. ஆற்றல் அதிகமாகும், அதன் மூலம் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வலி அதிகம் தான் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ தலை வலிச்சாலும், எவ்வளோ உடல் வலி, காய்ச்சல் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மூலாதாரம் தவம் செய்யறதுனால நன்மைகள் மட்டுமே இருக்குது. ஸோ இந்த மூலாதார தவம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியான விதத்தில் முறையாக அந்த மனவளக்கலை மன்றங்களில் போயிட்டு முறையை கற்றுக்கிட்டு இந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சு பயனடையும் சொல்லி நான் கேட்டுக்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.